இன்றைக்கி நம்ம சம்மர் ஸ்பெஷல் ஆகிட்டு ஒரு ஜூஸ் ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே உடம்பு நல்லா பாடியை நல்லா குளு குளுன்னு வைக்கிற மாதிரி, ஸ்கின்னு எல்லாமே நமக்கு வெயிலுக்கு அதுக்கும் டேமேஜ் ஆகுங்க. அந்த ஸ்கின்னெல்லாம் நம்ம சைனிங்காக வச்சுக்கிற மாதிரி இன்றைக்கி சூப்பராக நல்லா ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய சேனலை பார்க்கலாம். நமக்கு இன்னொரு சேனலும் ரன் ஆகிட்டு இருக்குங்க, போட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் லஞ்சு, காம்போ, டின்னர் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது வேணாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் என்ன சமைக்கலாம், மத்தியானம் என்ன சமைக்கலாம், ராத்திரிக்கு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிற உனக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் அதையும் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் தேவிஸ் கிச்சனையும். இப்போ நம்ம ஜூஸ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச ஐஸ் க்யூப்பையும் போட்டுக்கோங்க. கூட நமக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. இதுவுமே நமக்கு நமக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குங்க. இது ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, ரெண்டு நிமிஷம் தான் ஆகும் தண்ணியில் போட்டு எடுக்கிறதுக்கு. இப்போ நம்ம ஸ்வீட்டுக்கு தேவைக்கான சுகர் பொடிச்சது சேர்த்துக்குங்க. சீனி நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் எவ்வளோ ஸ்வீட்டுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது தேங்காய் பால் தாங்க, ஒரு தடவை தான் நான் அடித்து எடுத்திருக்கேன் தண்ணி ஊற்றி. அப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது பால் கிடையாது. கொஞ்சம் உங்களுக்கு கூலிங்காக வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க, கூலிங்காக சாப்பிடணும்னு நினச்சா. இப்போ அருமையான ஜூஸ் இந்த வெயிலுக்கு நம்ம பார்த்துருக்கோங்க. ரொம்பவே சூப்பராக பாடியை நல்லா குளு குளுன்னு நல்லா ஸ்கின்னையும் நல்லா சைனிங்காக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே இதை குடிக்கலாங்க. பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் போட்டு குடிக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால், ஜூஸ் ரெசிபியும் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். தேவிஸ் கிச்சனு லிங்கு கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர், லஞ்சுக்கு என்ன சமைக்கலான்னு. வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள் அக்காவுக்கு. Thank.